ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome Thoothukudi Jayalakshmi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு தலைப்பு பார்க்க போகிறோம். என்ன தலைப்பு பார்க்க போகிறோம்னா, அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க இந்த தோழிக்கு. இன்றைக்கி என்ன தலைப்புனா, குழப்பத்தில் இருக்கும்போது நம்மளுடைய குறிக்கோளை அடைவது எப்படி அப்படிங்கிறது இன்றைக்கி தலைப்பு. ஸோ ஒன்று ஒன்றாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு சின்ன கதை சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு ஊரில் ஒரு ரெண்டு பேர் இருந்திருக்காங்க, சரிங்களா? அந்த ரெண்டு பேர் வந்து துப்பாக்கி வச்சு ஒரு பத்து தடவை சுடுறாங்க. ஒருத்தன் வந்து ஒரே ஒரு தடவை சுடுறான். அப்போ ஒருத்தனுக்கு மட்டும்தான் சுடுறவனுக்கு பரிசு கொடுக்குறாங்க. அப்போ பத்து தடவை சுட்டவனுக்கு ஒரு தடவை சுட்டவன் மேலே கோவம் வருது. நான் பத்து தடவை சுட்டிருக்கேன், நீங்கள் அவனுக்கு ப்ரைஸ் கொடுக்குறீங்க, அவன் ஒரே ஒரு தடவை தான் சுட்டிருக்கான், எனக்கு கொடுக்காம அவனுக்கு கொடுத்துருக்கீங்க. அப்போது இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு இந்த துப்பாக்கி சுடுற அந்த வச்சுருப்பாங்க இல்லையா, ஸோ அந்த ஃபோக்கஸை வந்து எடுத்துக்கலாம். இவன் அந்த அந்த குறிக்கோளை வச்சுருக்க அந்த அந்த நடுக்கோடை விட்டு மித்தி சுற்றி இருக்கிற கோட்டெலாம் பத்து தடவை எல்லா பக்கமும் பத்து பத்து தடவை துப்பாக்கி அடிச்சிருக்காங்க. இன்னொருத்தர் அந்த குறிக்கோளை டார்கெட் மட்டுமே அந்த அந்த ஒரே குறியில் உள்ள அந்த பாய் அந்த பாயிண்டை வந்து அடி அடிச்சிடறாங்க துப்பாக்கி. ஸோ அதான் அதனால தான் அவங்களுக்கு வந்து ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. இவன் பத்து தடவை சுட்டு அந்த குறிக்கோளை வந்து சுடலை, இவன் ஒரு துப்பாக்கி ஒரு தடவை சுட்டாலும் அந்த குறிக்கோளை சுட்டுட்டாங்க, சரிங்களா? இதுதான் எக்ஸாம்பிள். இப்போ இதில் வந்து நாலு ஸ்டெப் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குறிக்கோள் சார்ந்த வேலைகள். நம்ம ஒரு இதில் ரொம்ப நம்ம ஒரு நம்ம குறிக்கோள் அடையிறோம் அப்படின்னா குறிக்கோள் சார்ந்த வேலைகள் மட்டுமே எப்பவுமே நம்ம மைண்டில் ஃபோக்கஸ் எப்போ இருந்துக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு துப்பாக்கி அந்த சுடுற அந்த இதை எடுத்துக்கலாம், யூஸ் பண்ணுறதை எடுத்துக்கலாம். துப்பாக்கி சுடுறதை அவங்க துப்பாக்கி சுடும்போது அவுட் ஆஃப் இந்த பின் மேலே இருக்க சுற்றி இருக்கிற அவுட் ஆஃப் ஸ்கோப் வேணால் விட்டுருவாங்க, சரிங்களா? அந்த டார்கெட் அந்த டார்கெட் குறியை மட்டுமே வச்சுருப்பாங்க. அப்போது நம்மளுடைய குறிக்கோள் அதி அதிகமாக அது மட்டுமே தான் நம்மளுடைய குறிக்கோளாக இருக்கும். அப்படி அப்போ அதிகமாக அப்படி இருக்கும்போது நம்ம அதை மட்டுமே தான் நம்ம டார்கெட் பண்ணுவோம். அதே மாதிரி தான் நம்ம நம்ம குறிக்கோள் அடையிறோம் அப்படின்னா அது சம்பந்தமான வேலைகள், அது சம்பந்தமான குறிக்கோள் அடைவதற்கு உண்டான வேலைகள், அது சம்பந்தமாக உள்ள வேலைகள் நம்ம வந்து எப்பவுமே என்ன செய்யணும், டார்கெட்டாகவே இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒருத்தர் வந்து ஒரு கிரிக்கெட் பிளேயர் இல்லைன்னா ஒரு ரன்னிங் போஸ்டில் விளையாடுறவங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு விளையாட்டுத்துறையாக இருக்கட்டும், அவங்க விளையாட்டுத்துறையாக இருக்குன்னா அப்போ அவங்க குறிக்கோளை அந்த விளையாட்டில் செழிக்கணும் அப்படின்னா அவங்க என்னவா இருக்கணும், முதல்ல அவங்க ஆரோக்கியமான சாப்பாடு, அதுக்கப்புறம் ரன்னிங்கில் எந்த அளவுக்கு இது பண்ணணும், அதுக்கப்புறம் அது சம்மந்தமான பயிற்சிகள் என்ன, அந்த மாதிரி நம்ம வந்து அது சம்மந்தமானதே நம்ம கேட்டு கலெக்ட் பண்ணி நம்ம அது சம்மந்தமாகவே இருப்போம். ஃபுல்லாக ஃபுல் ஃபோக்கஸ் அதில் தான் இருக்கணும், சரிங்களா? அந்த மாதிரி தான் ஒரு குறிக்கோள் அடையிறோம் அப்படின்னா, ஒரு டார்கெட் அச்சீவ் பண்ணுறோம்னா அது சம்மந்தமான வேலைகளை சுற்றி தான் நம்மளுடைய குறிக்கோளும் எண்ணமும் இருக்கணும் தவிர அது இருந்தால் மட்டும்தான் நம்ம குறிக்கோள் டார்கெட் அச்சீவ் பண்ண முடியும், சரிங்களா? இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இப்போ ரெண்டாவது ஸ்டெப் என்னன்னா நேரத்தை ஒதுக்குதல், சரிங்களா? ரெண்டாவது ஸ்டெப். இப்போ நமக்கு சில நேரங்கள் வந்து ஆஹ் வேலைகள் இப்போ வந்து ஒரு வேலைகள் ஒரு ச இப்போ நம்ம ஒரு நம்ம ஒரு டார்கெட் அச்சீவ் பண்ணுறோம். இப்போ நம்ம ஒரு வேலை வந்து நம்ம வீட்டில் இருந்து ஒரு ஒர்க் பண்ணுறோம், இல்லை வீட்டில் இருந்து நம்ம ஒரு வேலை பார்த்துக்கிட்டு வீட்டில் இருந்து ஒர்க் பண்ணுறோம்னா நம்ம அது சம்மந்தமாக நம்ம இப்போ நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறோம்னா ஒரு வீடியோ போடுறோம்னா அதுக்குன்னு ஒரு நேரத்தை நம்ம ஒதுக்குறோம். அந்த டைமுக்கு வந்து ஒதுக்க போகிறோம். ஒரு காலையில் எந்த டைம் ஒரு ரெண்டு மணி நேரமோ மூணு மணி நேரமோ ஒதுக்குறோம். அப்படி நம்ம ஒதுக்கி வேலை செய்கள் செய்யும் போது அது செய்யும் போது சில தடைகள் வரும். இல்லைன்னா அந்த வேலைகள் செய்யும் போது வேற ஏதாவது ஒரு வேலைகள் வரும், முக்கியமான வேலைகள், அவசர வேலைகள் வரும். அப்போ நம்ம அந்த டைமுன்னு ஒரு ஒரு நாளைக்கு நம்ம யூடியூப் வீடியோ போடணும்னு ஒரு ஒதுக்கி வச்சுப்போம். அப்படி வேலைகள் செய்யும் போது நம்ம அந்த டைமை வந்து மாற்றணும். இப்போ யூடியூப்புக்கு இன்னைக்கு ரெகுலராக போடுறோம் அப்படின்னா அந்த டைமை மாற்றி வச்சுக்கணும். இந்த மாதிரி டைமை மாற்றி வச்சுக்கணும். இப்போ வந்து அந்த மாதிரி நம்ம மாற்றி வச்சுக்கணும். வெளி வேலைக்கு போகிறோம்னா அந்த மாதிரி டைம் மாற்றி வச்சுக்கணும். இது நம்ம நேரத்தை ஒதுக்குதல். எப்போவுமே குறிக்கோள் அடையிறோம்னா டெய்லி நம்ம ரெகுலராக பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து இந்த மாதிரி சூழ்நிலைகள் வரும்போது அதை டைமை மாற்றி பண்ணணும். இது ரெண்டாவது ஸ்டெப். மூணாவது வந்து நம்ம செய்யக்கூடிய வேலைகள் வந்து நம்ம குறிக்கோள் அடையிறோம்னா நம்ம என்னென்ன ஸ்டெப் அடுத்தடுத்து பண்ணணும், அது சம்மந்தமான வேலைகள் என்ன, அதுக்கு என்னென்ன எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம வந்து ஏதாவது ஒரு நோட்லேயோ ஒரு டைரியில நம்ம எழுதி வச்சுக்கலாம். சரிங்களா? அப்படி நம்ம எழுதி இது சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு, ஏன் உட்காந்து நோட்டை எடுத்து உட்காந்து எழுதிட்டு இருப்பான், ஏதாவது வேலையா அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அப்படி நம்ம எழுதும் போது நம்ம மனசுல அது இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் சொல்றதை விட நம்ம நம்ம நோட்டை எடுத்து உட்காந்து எழுதும் போது நம்ம மனசளவுல இது பண்ணணும், இந்த டைம்ல இது பண்ணணும், இந்த விஷயத்துல இது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள் வந்து நம்ம ஆழ் மனசுல இன்னுமே நல்லா ஸ்ட்ராங்கா இது பண்ற மாதிரி இருக்கும். ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும் நம்ம நம்ம அதுவே உங்க குறிக்கோளுக்கு அடையிறதுக்கு ஒரு லட்சியமா இருக்கும். அது கண்டிப்பா ஒரு முக்கிய பங்கா இருக்கும். அதனால கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. சரிங்களா? அடுத்து இது ஸ்டெப் ஃபோர். எதை செஞ்சாலும் நான் சிறப்பாக செய்வேன் அப்படிங்கிற எண்ணம் உங்க மனசுல இருக்கணும். இப்போ நம்ம ஒரு விஷயம் கத்துக்கணும், இப்போ ஒரு விஷயம் நான் கத்துக்கணும், இப்போ நான் வந்து ஒரு யூடியூப் வீடியோ போடுறேன் அப்படின்னா அதுல நிறைய விஷயங்கள் இருக்கும், கத்துக்கணும், மாட்டிஷன் ஆகணும், அதுக்கு நம்ம நிறைய விஷயம் குடும்பத்துல நிறைய, நம்ம சாதாரண ஒரு யூடியூப் வீடியோ போட முடியாது இல்லையா? சிலவங்களுக்கு ஹஸ்பண்ட் பிடிக்கும் பிடிக்காது, நிறைய சூழ்நிலைகள் வரும், நிறைய கஷ்டங்கள் வரும், ஆஹ் எதிர்வினைகள் வரும். ஆனாலும் நம்முடைய நம்முடைய டார்கெட் என்னது, அந்த குறிக்கோள், அந்த குறிக்கோள் மட்டுமே எப்பவுமே மனசுல வச்சுக்கிட்டு அது சம்பந்தமா நம்ம வேலைகள் வரும்போது நம்ம வந்து கத்துக்கலாம், செய்யலாம், எது வந்தாலும் பார்த்துக்கலாம், என்ன வந்தாலும் நம்ம சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஆஹ் மனசளவுல அந்த ஒரு ஃபோக்கஸ் இருக்கணும். டார்கெட் மனசுல வந்து எப்பவுமே டார்கெட் ஞாபகத்தை வச்சிங்கன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எப்படி இருந்தாலும் நம்ம சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்ம மனசுல வரும். சரிங்களா? அது மாதிரிதான் நான் நான் இப்போ யூடியூப் சேனல் ஆரம்பிச்சேன்னா நான் ஒருத்தி தான் நான் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறேன் பண்றேன். ஆனா என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து எனக்கு இது யூடியூப் சேனல் ச சப்போர்ட் பண்றாங்கன்னு சொன்னீங்கன்னா நிச்சயமா கிடையாது, எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் வந்து அந்த இது வந்து அவங்களுக்கு வந்து தேவையில்லாத வேலைகள், தேவையில்லாத விஷயங்கள் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனாலும் என்னுடைய ஃபோக்கஸ் நம்ம வீட்டிலேருந்து நம்மளால் ஏதாவது நம்ம ஒரு முயற்சி பண்ணணும். முயற்சிக்கு என்னெல்லாம் வரும், என்னென்ன தடைகள் வந்தாலும் அதெல்லாம் ஓரமாக எடுத்து வச்சுட்டு நம்முடைய அச்சீவ்மெண்ட், நம்ம டார்கெட் மட்டுமே முழு கோலாக வச்சு நம்ம வந்து அதுக்கு முயற்சி பண்ணி எடுத்தால் நிச்சயமாக நம்ம வெற்றிக்கு முயற்சி வெற்றிக்கு வந்து கண்டிப்பாக நம்ம சாதிக்க முடியும். அப்படி தான் நான் வந்து எனக்கு சேனலில் வந்து மானிட்டேஷன் ஆகியிருக்கேன். அதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து முயற்சி, விடாமுயற்சி, குறிக்கோள் இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டே போகலாம். அதேமாதிரி மக்களுடைய ஆஸ் மக்களுடைய அன்பு, சப்போர்ட் எல்லாமே தான். இதுதான் நான் ஃபோர் ஸ்டெப், சரிங்களா? அப்போ நீங்கள் சொல்லுவீங்க, இதெல்லாம் என்னது நீங்கள் சொல்கிற நாலு ஸ்டெப் அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க, நீங்கள் சொல்லிட்டு போயிருவீங்க, நாங்கள் எப்படி க இது பண்ணுறது அப்படின்னு சொல்லலாம். அதில் வந்து ஆறு முக்கியமான விஷயங்கள் இருக்குது. என்னென்னா, எல் எது வந்தாலும் இதனால் நம்ம சமாளிக்கக்கூடிய முக்கியத்துவம் நமக்கு இருக்கணும். அதே மாதிரி எல்லா வேலையும் என்னால் செய்ய முடியும், எல்லா வேலையும் சமமாக பார்க்க முடியும் அப்படின்னு நம்ம பண்ணலாம். அப்படிங்கிற வந்து எந் இப்போ வந்து ஒரு குடும்பம்னா குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், ஒரு தொ கல்வினா கல்வியத்தில் இருப்போம், இப்போ தொழில் பார்க்கலாம் தொழில் முக்கியத்துவம், எல்லா இதுலேயும் என்னால் சமமாக வேலை செய்ய முடியும், என்னால் இது பண்ண முடியும் அப்படின்னா அது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம், சரிங்களா? அப்படி நம்ம எல்லா இதில் கவனம் செலுத்தும் போது என்னென்னா அரைகுறையாக செய்வோம், டென்ஷன் ஆகும். என்னென்னா டென்ஷன், ப்ரெஷர் எல்லாமே அரைகுறையாக செய்வோம், எல்லாமே ஈக்குவலாக நம்ம செய்ய முடியும் அப்படின்னு வந்து நம்ம நினச்சோன்னா அது கண்டிப்பாக ரொம்ப கஷ்டம். எல்லாமே ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு நேரம் ஒதுக்கி டைம் ஒதுக்கி நம்ம வந்து எல்லா இதுலேயுமே நம்ம ச டைம் ஒதுக்கி அதை பண்ணும்போது கே கண்டிப்பாக வந்து எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இதுதான் நான் சொன்னது ஃபோர் ஸ்டெப். முதல்ல எது செ எது செஞ்சாலும் அது குறிக்கோள் சார்ந்த வேலைகள் நம்ம ஞாபகத்தில் இருக்கணும், நேரத்தை ஒதுக்கணும். அப்புறம் டைமை அந்த நம்ம எதை செய்கிறோமோ அடுத்தடுத்த படிகள் என்ன அப்படிங்கிறத நம்ம ஒரு நோட்லேயோ இதில் டைரியில் குறித்து வச்சுக்கலாம். அடுத்து எது செஞ்சாலும் சிறப்பாக செய்ய வேண்டும், இதுதான் நாலு ஸ்டெப். இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு அப்படின்னு சொல்லி நம்ம எதனாலும் செஞ்சோம் அப்படின்னா செஞ்ச முடியாது. இப்போ வந்து ஒரு வண்டியில் பெட்ரோல் வந்து ஒரு அஞ்சு லிட்டர் பிடிக்கி பெட்ரோலில் போய் நான் ஆறு லிட்டர் போடணும் முடியுமா? முடியாது இல்லையா? அது எதுக்கு உண்டான உழவு தான் முடி முடியும். அதே மாதிரி தான் இப்போ பெரியது அப்படின்னு நினச்சி நம்ம வந்து அதை அதை வந்து நம்ம முயற்சி பண்ணாமல் குறிக்கோள் அடையாமல் அது அதுக்கு கஷ்டப்படுற ரொம்ப கஷ்டப்படணுமே அப்படின்னு நம்ம நினச்சோன்னா நிச்சயமாக முடியாது. பெரியதாக இருந்தாலும் அதுக்குரிய செயல்பாடுகள் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், சுலபமாக இருக்கும், நம்மளால் செய்ய முடியும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக செய்ய முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. Thank you. Subscribe பண்ணிக்கோங்க.